எல்லா வீக்கும் ஃபர்ஸ்ட் டே எப்போதும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துருவாங்க. ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகலான்னு போகும்போது தான் எங்கள் அம்மா வந்துட்டு இன்னைக்கு டின்னர் ப்ரிப்பேர் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல. பிரீத்தியும் வந்து ஆஃப்டர்நூன் போல ஆஃபீஸில் வந்து ஷட் டவுன் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. ஸோ ஆஃப்டர்நூன்லேருந்து ரெண்டு பேரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். அவகிட்ட என்ன டின்னர் பண்ணலான்னு சொல்லி சஜஷன் கேட்டா அவ வெண்பொங்கல் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. என்னடா நைட் டைம்ல வந்து வெண்பொங்கல் சாப்பிட்றாங்கன்னு நினைக்காதீங்க, நமக்கு எப்போ தோணுதோ அப்போ சமைச்சு சாப்பிட்ற வேண்டியது தான். அன்னைக்கு டின்னருக்கு வெண்பொங்கல் ப்ளஸ் தேங்காய் சட்னி தான் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ சிம்பிளாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு கிச்சனில் இருக்க மற்ற வேலையும் நானே பார்த்துட்டேன். Because அம்மா முடியலன்னு சொன்னதுனால. இந்த வேலையில ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அரிசி பருப்பு வந்து ஊற வச்சிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணும்போது அது நல்லாவே ஊறிடும். சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அரிசி பருப்பு குக்கரில் போட்டு வேக வைக்கிற டைம்ல பிரீத்தி மேடம் என்ட்ரு ஆகுறாங்க கிச்சனுக்குள்ள. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு பண்ணு, அப்போ நல்லா இருக்கும் கலர்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சத்தூள் போட வச்சுட்டா. அவ கேட்கறாளேன்னு சொல்லி கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் வச்சாச்சு. அரிசியும் பருப்பு வேகிற கேப்ல வந்து தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம், ப்ளஸ் வெண்பொங்கல் வந்து தாளிப்புக்கும் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருந்துச்சு. சைட் பை சைட் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணிட்டேன். பொங்கலுக்கு வந்து தாளிப்புக்காக இஞ்சி கருவேப்பிலை அதெல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. அப்படியே இந்த சைடு பார்த்தா ப்ரெஷர் குக்கர்ல விசிலும் வந்துருச்சு, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பைனாப்பிள் கேசரி கலர்ல பொங்கல் மாறிடுச்சு. அவ்வளோ எல்லோயிஷா இருந்துச்சு. பொங்கல் வந்து அவளுக்கு இந்த கன்சிஸ்டன்சில தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. ஃபைனலி நெய், ஜீரகம், மிளகு, முந்திரி, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் போட்டு தாளிச்சுட்டு பெருங்காயம் ஆட் பண்ணி இந்த நெய் தாளிப்பு பொங்கல் கூட சேர்ந்து கலந்து விட்டுட்டு தேங்காய் சட்னி கூட சுட சுட சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் அட்டகாசமா இருந்துச்சுங்க.